ஹாய், லாஸ்ட் வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் ஒரு பெரிய கேப் விழுந்துருச்சு. ஸோ பெரிய கேப் விழுந்தாலும் வீடியோ கண்டினியூஸாக தான் இருக்கும். என்ன கண்டினியூஷன் பார்த்தீங்கன்னா, ஞாபகம் இருக்கா இந்த செடியெல்லாம் லாஸ்ட் டைம் வந்து நான் இந்த இருக்க இந்த பட்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதில் நல்லா தெரியும், இதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருக்கேன். அண்ட் கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் இன்னும் நிறைய வந்து அது வந்து நிறைய பூ பூக்கும், நிறைய வந்து மொட்டு வைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணலாம் தான் வந்து நான் அது மாதிரி பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி ஒர்க் அவுட் ஆச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன், நிறைய பூ இருந்துச்சு. ஆக்சுவலி செடி ஃபுல்லாக நிறைய பூ இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொட்டுனதுல மீதி தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இந்த பாருங்க, இந்த ஒரே ஒரு கிளையிலேருந்தே எவ்வளோ பூ பூத்துருக்குல்ல. இந்த இந்த ஒரு பிரான்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் டூ வீக்ஸ்லேயே வந்து இவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்து அதில் அவ்வளோ பூ வந்திருக்கு. நான் டெய்லி தண்ணி ஊற்றுறதோட விளைவு இவ்வளோ அழகான பூக்கள். அண்ட் நம்ம இன்னும் என்னெல்லாம் வச்சோம், டொமேட்டோ செடி வச்சோம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த கொத்தவரங்காய் விதெல்லாம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த அவரைக்காய் விதெல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருந்தேன். அண்ட் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வரும்போதே வந்து இன்னும் ரெண்டு மூணு செடியெல்லாம் இங்கே இருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க, தெரியுதா? கண்டுபிடிக்க முடியலையா? எஸ், இது வந்து என்னன்னா செரி பிளாசம். ஸோ நான் ஒரு லாங் கேப் சொன்னேன் இல்லையா, கொஞ்ச நாள் ஒரு டூ வீக்ஸ் வந்து நான் வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது அந்த செடி ஃபுல்லாக அப்படியே அழகாக வந்து ஒயிட் கலர் செரி பிளாசம் பூத்துருந்துச்சு. சரி, செரி பிளாசம் பூத்ததுக்கு அப்புறம் இது நார்மல் இந்த ரோஸில் இருக்க பட் மாதிரி தான் இருக்கும், விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செரி. இங்கே பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக வளர்ந்துருக்குல்ல. இப்போ இது வந்து கொஞ்சம் க்ரீனாக இருக்குது. இனிமேல் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. தெரியுதா? இது ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகி ரெட் ஆணுச்சு, பறித்து சாப்பிட்றோம். அண்ட் இது என்னன்னு எனக்கு தெரியல, இப்போதான் பூ பூத்துருக்கு. ஃபுல்லாக பூத்து வளர்ந்தாதான் இது ஏதாவது வந்து என்ன ட்ரீ என்ன மரம் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அண்ட் அதே மாதிரி தான் ஆப்போசிட்டில் இங்கே ஒரு மரம் இருக்குது, இது ஒரு செடி இருக்குது. இதுவுமே என்ன எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ இதுவும் கொஞ்சம் வளர்ந்தாதான் என்னன்னு தெரியும். நம்ம ஊர்லாம் ஒரு ரெண்டு மூணு செடி கொஞ்சம் இலையெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். நான் இப்போ தான் இங்கே வந்து ஒரு டூ இயர்ஸ் தான் ஆக போகுது. ப்ளஸ் இப்போது இதெல்லாம் தான் இந்த மாதிரி செடியெல்லாம் இப்போ தான் கிட்ட வச்சு வளர்க்குறேன் பார்க்குறேன் அப்படிங்கிறதுனால என்னால் அந்தளவுக்கு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. பட் இதுக்கு அடுத்த வருஷம் நான் பார்க்கும்போது நான் கரெக்டாக ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே இந்த கார்டனில் வந்து நல்லா பேர்ட்ஸுக்கு நிறைய வந்து ஃபீட் பண்ணுவோம். நிறையா அந்த என்ன சொல்கிறது, அந்த மில்லட்ஸ்லாம் வந்து நிறைய போடுவோம். ஸோ அதில் ஒன்று ரெண்டு தப்பி பொழைச்சி இந்த பாட்குள்ளே விழுந்துருச்சு. இந்த பாட்குள்ளே விழுந்தது எல்லாமே நான் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்ற இந்த மாதிரி ஒரு செடியாக வளர்ந்துருக்கு. இது என்னன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இது கம்பாக இருக்கும், மீன்ஸ் பாஜ்ரா.
அப்படி ஏதாவது இருக்க சான்சஸ் இருக்குது. இது பாருங்களேன், வளர்ந்து காஞ்சே போயிடுச்சு. இதில் ஆக்சுவலி வந்து குட்டி செடியாக இருந்துச்சு. நான் வந்து இது வந்து ஏதோ ஒரு வீடு தான் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். சரி எதுக்கு, ஏன்னா இது ஒன்று மட்டும் தான் வளர்ந்துருச்சு, வேறு எந்த செடியும் இதில் வளரல, இந்த பாட்டில் இல்லை. அப்புறமா கூகுள் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது வந்து கார்னாக இருக்க சான்சஸ் இருக்குன்னு போட்டிருந்துச்சு. நான் கூட கார்னாக இருக்கும், பெரிய பெரிய கார்ன் இருக்கும், இல்லை ஸ்வீட் கார்ன் அதுவாக இருக்கும்னு ரொம்ப ஆசை தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் கிடையாது, பட் அதுக்கு பதிலாக இது வளர்ந்துருக்கு. இது என்னன்னு எனக்கு தெரியல, பட் கண்டிப்பாக அதை சாப்பிட்ற ஒரு பொருள் மட்டும் எனக்கு தெரியும். ஸோ இப்போ காய ஆரம்பிச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்னா இது நல்லா முத்திடுச்சுன்னு அர்த்தம். இது நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ட்ரை பண்ணி என்னன்னு ஃபுல்லாக கண்டுபிடிச்சி சாப்பிட்டும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, நான் டெய்லி தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து கொஞ்சம் மழையாக இருக்குது, பட் ஒரு லாஸ்ட் ஒரு டூ த்ரீ வீக்ஸாக வந்து பயங்கர வெயில்னா பயங்கர வெயில், தேர்ட்டி டூ வரைக்கும் வந்து இங்கே யூகேல டெம்பரேச்சர் வந்து போச்சு. உள்ளே இருக்க முடியல, அப்படியே வேகும். அட்லீஸ்ட் நமக்கு வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வெட் ஆகும். நீங்கள் வந்து ஸ்வெட்டும் ஆகாது, அப்படியே வந்து குத்தும், அப்படியே சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு அவ்வளோ ஹீட் இருந்துச்சு. அதனால செடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட ஆரம்பிச்சுது. சரி பண் கண்ணு முன்னாடி இந்த செடியெல்லாம் சாகுறதை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து வெயிலில் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்சு போன எல்லா செடியிலும் இருந்தும் ஆளாளுக்கு ஒவ்வொருத்தருங்க வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன தெரியுதா, நம்ம ஊர்ல இருக்கும்ல குட்டி குட்டி ரோஸ், அதுதான். எவ்வளோ அழகா இருக்குல்ல. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நான் காய விடலைங்க, ஆல்ரெடி காஞ்சிருந்தது தான் நான் தண்ணி ஊற்றி வர வச்சிருக்கேன். அந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் வந்து இந்த பொண்ணு தண்ணி ஊற்றாம காய விட்டுருக்கு அப்படின்னு என்னை திட்டாதீங்க. இங்கே பாருங்க, மொட்டு வச்சிருக்கு, நிறைய மொட்டு வச்சிருக்கு. எவ்வளோ மொட்டு வச்சிருக்குல்ல. இது ஃபுல்லாக இன்னும் ஒரு டூ டூ வீக்ஸில் இன்னும் ஒரு ஒன் வீக்கில் ஃபுல்லாக வந்து குட்டி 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 ரோஸ் அழகாக வர ஆரம்பிச்சிடும். அண்ட் இதில் ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ இந்த பாட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய பாட். நான் இந்த பாட் வந்து எதுக்கு வச்சுருந்தேன் அப்படின்னா வந்து சரி ஓகே நம்ம வந்து ஏதாவது கொஞ்சம் பெரிய செடி மாதிரி வைக்கலாம், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு ஒரு கொடி மாதிரி வர மாதிரி ஒரு பிளான்ட் வந்து அதில் போடலாம் தான் நான் இந்த பாட்டை வந்து வெறும் மண் மட்டும் தான் வச்சுருந்தேன். இதில் வந்து எந்த ஒரு செடியோ எந்த ஒரு சீடுமே நான் போட்டு வைக்கல, வெறும் கம்போஸ்ட் மட்டும் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டொமேட்டோ செடி வளர்ந்துருந்துச்சு. நம்ம தான் இதில் சீடே போடலையே, என்னடா டொமேட்டோ செடி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். விட்டு கொஞ்ச நாள் எனக்கு தெரிஞ்சது என்ன ஒரு ஒன் மந்த் இருந்துக்குமா, ஒன் மந்த் ஒன் மந்த்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பூ வந்து அதில் வந்து ஒரு டொமேட்டோவும் வந்துருக்கு. பட் டொமேட்டோ வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம ஊரில் ரவுண்ட் ரவுண்ட் டொமேட்டோ இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லை. பட் நம்ம இந்த பெங்களூர் டொமேட்டோ சொல்லுவோம்ல, இப்படி இப்படி லென்த்தாக ஓவல் ஷேப்பில் வளரும்ல, அந்த மாதிரி ஒன்று வளர்ந்துருக்கு பாருங்களேன். உங்களுக்கு காட்டுறேன், தெரியுதா? இது ஒரு வீடு செடி, சாரி. ஆ இல்லை இப்படி இருக்கு பாருங்களேன், இப்படி இப்படி. இதை நான் சீட் போடவே இல்லை. One two three four five six eight, வா, எட்டு பேர் இருக்கானுங்க. இன்னும் மூணு பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன் இதில். அது இல்லாமல் இங்கெல்லாம் பாருங்களேன், இது என்ன இந்த கலரில் இருக்குது, டார்க்காக இருக்குது. இது என்ன டொமேட்டோவா இல்லைன்னா வந்து கோவக்காவான்னு தெரில, அந்த மாதிரி இருக்குது. சரி இல்லை வளரட்டும் வளரட்டும். இது பெரிய போட் அப்படிங்கிறதுனாலையும் இதில் ரெண்டே ரெண்டு செடி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இது ரொம்ப வந்து ஃபுல்லாக நிறைய செடினா நிறைய டொமேட்டோ வச்சுருக்கு. அண்ட் எப்படி அந்த கார்ன் செடி வளர்ந்துச்சோ அதே மாதிரி இதில் வந்து ஒரு மூணு சன்ஃப்ளவர் செடி வளர்ந்துட்டுருக்கு. அது சன்ஃப்ளவர் செடி தான் அப்படிங்கிறதையும் வந்து நான் கூகுள் ஸ்கேன் பண்ணி தான் கண்டுபிடிச்சேன். ம் ஒருவேளை நான் தப்பாக சொல்கிறேன் அப்படின்னா தப்போ மிஸ்டேக்கோ என் மேலே இல்லை, கூகுள் ஸ்கேன் மேலே தான். ஓகே, அண்ட் இங்கே பாருங்கள், எதை வச்சு கண்டுபிடிச்சேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். இருக்கு இல்லையா இந்த சீடு, இந்த சீடை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது வந்து வந்து சன்ஃப்ளவர்னு காமிச்சது. இங்கே பாருங்க, இந்த சன்ஃப்ளவராக எனக்கு தெரியல, வளரட்டும் பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம டேட்டெல்லாம் நோட் பண்ணி ஒரு செடி வச்சுமே, ஒரு டொமேட்டோ செடி, அந்த டொமேட்டோ செடி தான் இந்த டொமேட்டோ செடி. இது ஏன் வந்து இவ்வளோ கொச்ச கொச்சன்னு இருக்குன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஏன்னா நான் வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு செடியை வந்து இந்த குட்டி பாட்டில் மொத்தமாக வச்சேன். இவ்வளோ பெருசு வளருன்ற ஐடியா இல்லாமல் நான் வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ செடியும் இந்த குட்டி பாட்டில் இருக்குன்றதுனால இதுக்கு வந்து டெய்லி தண்ணி ஊற்றிட்டே தான் இருக்கணும். அண்ட் அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சத்தும் வந்து புதுசாக கிடைக்கிறது இல்லை. இங்கே பாருங்களேன், இந்த டொமேட்டோ வந்து கொஞ்சம் லைட்டாக சுருங்கி இருக்கு, தெரியுதா? லைட்டாக ஷ்ரிங்க் ஆகிருக்கு. சரி, இது நான் வச்ச டொமேட்டோ செடி. இது பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது டொமேட்டோ. இல்லை இங்கே பாருங்க, இங்கே ஒன்று வளர்ந்துருக்கு, இது வளர்ந்துருக்கு, இது வளர்ந்துருக்கு, இங்கே வளர்ந்துருக்கு. இவ்வளோ டொமேட்டோ செடி இருக்குது இதில். ஆனால் காய் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. அங்கே ரெண்டே ரெண்டு டொமேட்டோ தான் செடி தான் இருக்குது. ஆனால் அதில் நிறைய காய் இருக்குது, நிறைய பூலாம் இருக்குது. அதுக்கு அந்த அளவுக்கு நிறைய மண் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி ஆகுது. நான் மாற்றி வைக்கலாம் தான் ட்ரை பண்ணேன். பட் மாற்றி எனக்கு என்னென்னா நம்ம மாற்றி வைக்க போயிட்டு அதுக்கப்புறம் மண் மாற்றணும்னு செத்து போயிடுச்சுன்னா வளர்ற வரைக்கும் வளரட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஊரில் நான் ஒரு பார்க் போயிருந்தேன். பார்க் நேம் சொல்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா வந்து பார்க் நேம் சொல்ல போயிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற செடியை வந்து நிறைய பேர் போயிட்டு போயிட்டு பிடிங்கி பிடிங்கி வேஸ்ட் ஆக்கிட்டாங்கன்னா, அங்கே வந்து ஒரு இடத்துல எனக்கு வந்து ஜாதி மல்லி செடி பார்த்தேன். ஜாதி மல்லி கொடியா, பெரிய கொடி பார்த்தா நம்ம ஊரில் எவ்வளோ ஸ்மெல் இருக்கும், ஆ அதே மாதிரி ஸ்மெல், இல்லை அதே ஸ்மெல், அதே ஜாதி மல்லியோடைய ஸ்மெல் இருந்துச்சு. பார்த்தோன்னே எனக்கு ஒரே ஜாலியாயிடுச்சு. நான் கொஞ்சம் அங்கேருந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கொஞ்சம் அந்த கொடி இப்படியே வெளியே போயிருந்துச்சு. கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் நார்மல் ஏரியா தான், அது வச்சு வளர்க்குற இடம் கிடையாது நான் பார்த்த இடத்துல. அதனால் அங்கேருந்து நான் கொஞ்சம் ரெண்டு கிளையை கிள்ளிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். ஆனால் அது இன்னும் வளரல, அது கொஞ்சம் அப்படியே காஞ்சி போன மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், நான் காட்டுறேன் எங்கன்ட்டு. இது இருக்குல்ல, இதுதான். இது கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு. ரெண்டு வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம் அது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ட்டு. அண்ட் இங்கே பாருங்கள், இதுவும் சன்ஃப்ளவர் தான் நினைக்கிறேன். இந்த பேர்ட் ஃபீடில் அது இருக்கு பாருங்க. இந்த பேர்ட் ஃபீடில் இருக்குல்ல இந்த சன்ஃப்ளவர், அப்புறம் இதில் இருக்க கார்ன், இவங்கள தான் அந்தந்த பாட்டில் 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 சதறி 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 போயிட்டு ஆளுக்கு ஒன்றா வளர்ந்துட்டு இருக்கானுங்க. அப்புறம் ரெண்டு ப்ளூ கலர் கவர் போட்டு இங்கே நான் ரெண்டு பாட்டை மூடி வச்சுருக்கேன். அந்த பாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா. நானும் இந்த வீடு வந்து ஒன் இயர் ஆக போகுது. வைப்பேன் விழும், வைப்பேன் அழுகும், வைப்பேன் அழுகும், என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தேன். இந்த வாட்டி நல்லா அழகாக வேஸ்ட் ஆனதெல்லாம் இல்லாமல் புதுசாக வந்து ரெண்டு பிரான்ச்சஸ் க்யூட்டாக ரெண்டு லீஃப் வந்து வளர்ந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப தண்ணிக்குள்ளே மாட்டுற மாதிரி ஆகிடுச்சு. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆலோவேரா அழுகி போகும். அதனால இந்த கவரை போட்டு மூடி நான் இந்த மாதிரி வளர்த்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இது வந்து அழுகி போனது, பழசு, இந்த மாதிரி தான் ஆகிடுச்சு. நிறைய இருந்துச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், உஷாராக ப்ளூ கலர் கவர் போட்டுட்டேன். நீ தண்ணி உள்ளே போகலனாலும் பரவாயில்ல, சாரி காற்றும் சன்லைட்டும் போகலனாலும் பரவாயில்ல, இப்போது தண்ணி போகாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த செடியும் அதே மாதிரி வச்சது தான். ஸோ இப்போதைக்கு இதுதான் செடிகளுடைய நிலவரம். கொஞ்சம் கொஞ்சமாக போக இன்னும் கொஞ்ச நாள் சம்மர் நல்லா இருந்துச்சுன்னா இதை செடி, அதுக்கப்புறமா வந்து இந்த ஃப்ளவர்ஸ், டொமேட்டோ எல்லாமே வந்து முழுசாக பழுத்தும் நம்ம கைக்கு வரும். இல்லை இதே மாதிரி தான் சன் வந்து இருந்துச்சு, கொஞ்சம் அப்படியே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள வேஸ்ட் ஆகிடும். அண்ட் இது இல்லாமல் உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் காட்டணும் அப்படின்னு நான் நினச்சேன். அது என்ன விஷயம் தெரியுமா? நீங்களே பாருங்கள். தெரிகிறதா உங்களுக்கு? ஃபோன் பக்கத்து வீடு தாண்டி போயிட்டுருக்கு எனக்கு. இது என்னன்னா, நான் என்ன எங்களோட வீட்டுக்கு பேக் சைடு வந்து ஒரு பார்க் இருக்குது, மெயின்டைன் பண்ணாத ஒரு பார்க். அந்த பார்க்கில் இருந்து சில ட்ரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வரும். அதில் இந்த பெரி ட்ரீயும் இருக்குது பாருங்க. தெரியுதான்னு எனக்கு தெரியல, நான் வந்து கீழே நின்றுட்டு இருக்கேன். எஸ் தெரியுதா? இது இப்போதான் வந்து பிளாக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் க்ரீனாக இருக்கா, அதான் இப்போ தான் பிளாக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது ஃபுல்லாக அதுதான். இது எல்லாமே நம்ம வந்து அப்படியே பறித்து அப்படியே சாப்பிடலாம். வாவ், மேலே பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. எவ்வளோ பிளாக்காக ஃபுல்லாக இருக்குல்ல. இது இன்னும் வரல, இது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் கீழே வந்து வர்றதுக்கு. அடடா, பக்கத்து வீட்டில் சூப்பராக இருக்குது. பக்கத்து வீட்டில் நிறையா இருக்குது. பிளாக்கும் இருக்குது, ரெட்டும் இருக்குல்ல. அங்கே நமக்கு வந்து வெறும் பிளாக் தான் வளர்ந்துருக்கு. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ, அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து எதுக்கு இவ்வளோ மட்டமாக இருக்குது, ஒழுங்காக வந்து வியூஸ்லாம் எதுவுமே இல்லை, கச்சமுச்சா கச்சமுச்சா இருக்குன்னா, நான் ரொம்ப நாளாக ஸ்டார்ட் பண்ணணும், வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும், வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி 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 ஸ்டார்ட் பண்ணாமலே இருந்தேன். சரி, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் வந்து இன்கம்ப்ளீட்டாக வித்த சில இன்ஃபர்மேஷனையும் சொல்லிட்டேன். பூ வளர்ந்துருச்சு, நம்ம வச்ச டொமேட்டோ செடியும் வளர்ந்துருச்சு, வைக்காத டொமேட்டோ செடியிலையும் பூ வளர்ந்துருச்சு, எதிர்பார்க்காத ரோஸ் செடியும் நமக்கு கிடச்சிருக்கு, எதிர்பார்த்த ரோஸும் அழகாக வளர்ந்துருக்கு. அது இல்லாமல் நமக்கு புதுசாக ரெண்டு செடி கிடச்சிருக்கு. ஒன்று சன்ஃப்ளவர், இன்னொன்று கார்னுன்னு நான் நினச்சேன். கார்ன் இல்லாத கார்ன் மாதிரியே இருக்கிற இன்னொரு செடி. அது என்னன்னு இன்னும் பெருசானதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்புறம் செடி, அவ்வளோதான். பாய்.